ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. கணவனை இழந்த ஒரு பெண் பத்து வயது சிறுவனை கூட்டிட்டு அந்த கூட்டத்துக்கு போறார். யாருக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த பெண்? அந்த பத்து வயது சிறுவனுக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் தன் கண்டு முன்னாலேயே பத்து வயது சிறுவன் சாகிறான். யார் காரணம்? கரூரில் இருக்கிற senthilbalaji காரணம். இது மக்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும், நாட்டுக்கே தெரியும். இந்த மாதிரி சூழலை நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அதனால் உங்களை நீங்கள் உயர்த்திக் கொள்ளுங்கள். நமது கட்சியை நீங்கள் தூக்கி பிடியுங்கள். எங்கு போனாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிய பெயரை மட்டுமே சொல்லுங்கள். அவர் பெயரை சொன்னாலே மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், விருப்பப்படுகிறார்கள், வர வேண்டும் என்கின்றார்கள். அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் வருவதற்கு உங்கள் ஒவ்வொருடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவா இருக்கும் சொல்ல முடியுங்க பார்க்கலாம். யாராவது சொல்ல முடியுமா? ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயகத்தினுடைய ஆட்சி, கட்சியினுடைய ஆட்சி வரப்போகுது. ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேல நீங்க குறித்து முருகனுடைய சன்னிதானத்திலிருந்து நான் சொல்றேன், ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை. நமது கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் இ பி எஸ் அவருடன் நான் பேசியிருக்கிறேன். கூட்டணியுடைய யாரெல்லாம் வருவார்கள் என்பது வேறு விஷயம். அதெல்லாம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் எல்லாமே முடிவாகிவிடும். அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களோட சொன்னார்கள், பத்திரிகையில் எழுதி கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி என்பதை நீ பத்திரிகையில் எழுதி கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இவ்வளவு பெரிய நம்முடைய அணிகளுடைய பொறுப்பாளருடைய மாநாடு பழனி மலை அடிவாரத்தில் நடைபெறுகிறது. ஏற்கனவே எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோமோ ரெண்டு ரெண்டு சீட் குறைவா கொடுக்க போறதாக திமுக தரப்பிலிருந்து செய்தி. அப்ப நிச்சயமா அதுல எத்தனை பேர் தொடர்வார்கள் என்பது தெரியாது. இதுலயும் நமக்கு வந்து மூணு அணி தேர்தலை சந்திப்போமா, இல்ல நாலு அணியா தான் தேர்தலை சந்திப்போமா அப்படின்னா, இப்ப உள்ள சூழ்நிலையில ரெண்டு அணியா நின்னாலேயே நம்ம எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவோம். ரெண்டு அணியா நின்னாலே. ஆனால் வாய்ப்பு குறைவு என்று நினைக்கிறேன். மூன்று அணியா நின்னா உறுதியாக வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து யாரும் திமுக பத்தியோ கூட்டணியை பத்தியோ இல்ல அவங்க ஓட்டுக்கு ரூபா கொடுப்பாங்க அப்படிங்கிற பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ஓட்டுக்கெல்லாம் ரூபா கொடுத்து ஜெயிக்கிறதா இருந்தா இந்த நாட்டுல டாட்டாவும் பிர்லாவும் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்க முடியும், அம்பானியும் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்க முடியும். அப்படிலாம் ஒரு காலம் அமைய அமையாது. ஆட்சி மாற்றம் வரும்போது மக்கள் ஆட்சிக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பும் போது எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அது நிற்காது, எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அது நிற்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்பொழுது வந்திருக்கிறது. ஆட்சி பொறுப்பேற்று நான்கு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிறார், அவ்வளவுதான். மருமகன் சபரீசன் பின்னால் இருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறார். அதுக்கெல்லாம் ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அதுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். இது ஏதோ நான் ஒப்புக்காக உங்களை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக நான் பேசுறேன். நீங்களும் விசாரித்து பாருங்க. எல்லாம் வாட்ஸ்அப்ல தான் செய்தி வந்துட்டே இருக்க. இப்போ திருமதி வானதி சீனிவாசன் சொன்னாங்க, வாட்ஸ்அப்ல மட்டுமே வந்து ஆட்சி நடத்திட முடியாது. சூர்யாக்கு இன்னொன்னு, வாட்ஸ்அப்ல எந்த செய்தியும் போடாதீங்க நீங்க இனிமேல். எல்லாத்தையும் நேர்ல போய் பேசுங்க. எல்லாரையும் நேர்ல போய் பேசினாதான் சில விஷயங்கள் நமக்கு தெரியும். அதனால எதுவும் தலைவரை இதை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு வாட்ஸ்அப்ல போட்டீங்கன்னா திமுக எடுத்து திருப்பி அதை உங்களுக்கு அனுப்புவான், இல்லை ஜூனியர் விடனுக்கு அனுப்புவான். அதனால உங்களுக்கே சேர்த்து, சூர்யாக்கு இல்ல உங்களுக்கு எல்லாரும் சேர்த்து சில செய்திகளை நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வாட்ஸ்அப்ல எதுவும் போடாதீங்க. அது மாதிரி யாரையும் தரக்குறைவா வாட்ஸ்அப்ல போட்டு விடாதீங்க. அது திமுகவா இருந்தாலும் சரி, எந்த கட்சி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி தகுந்த முறையில் நமது விளம்பரத்தை காட்ட வேண்டுமே தவிர யாரையும் தரக்குறைவான முறையில் பேசவோ வாட்ஸ்அப்பில் போடவோ வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆக அந்த வகையில் நாளைய தினம் நமது ஒரு சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருக்கிறோம். எந்த கால சூழ்நிலை ஆரம்பிக்க இருக்கிறோம்? இந்த ஆட்சி மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்கிற சூழ்நிலை. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி அஞ்சு பேர் கள்ள சாராயம் குடி திறந்தார்கள். பத்து லட்சம் ரூபாய் கொடுக்காரு. சாராயம் குடிச்சு திறந்தா பத்து லட்சம் பேர் முதலமைச்சர் கொடுக்காங்க. ஆனா யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்க. அப்ப இந்த ஆட்சி என்ன ஆட்சி இது? சாராயம் குடிக்கிறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, சாதாரணமா இறந்து போயிட்டா ரெண்டு லட்சம். எல்லா பெண்களுக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. இதுவரையிலும் அத பாராளுமன்ற தேர்தல் வந்த போது கொடுத்தார்கள், ரெண்டு வருஷம் கழிச்சு. நேற்று முன்தினம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, விடுபட்ட போற விடுபட்ட பேருக்கு நாங்கள் வெகு விரைவில் கொடுப்போம். வெகு விரைவில் எங்கிருந்து கொடுக்க முடியும்? வெகு விரைவில் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்துன்னா ஆட்சி மாற்றம் வந்துடும். ஆட்சி மாற்றம் வந்துடும், அந்த தொகையை நம்ம தான் கொடுக்க போறோமே பொதுமக்களுக்கு தவிர இவரு ஒன்றும் கொடுக்க முடியாத வாய்ப்பை பொதுமக்கள் அவர்கள் தரமாட்டாங்க.